மனைவியை வேறு ஒருவனுடன் குழந்தை பெற்றுக்கொள்ள அனுமதிக்கும் கோடீஸ்வரன், தோட்டக்காரனை தேர்வு செய்யும் மனைவி. பிறகு அரச குடும்பத்தில் வாழ்ந்து வரும் கோணிக்கு ஒரு சகோதரியும் ஒரு சகோதரனும் உண்டு. சகோதரி மேல் அளவு கடந்த பிரியம் கொண்ட கோணி வயதுக்கு வந்த சில வருடங்களிலேயே சாட்டர்லி எனும் அந்த ஊரின் பெரிய ஜமீன்தாரை திருமணம் செய்து கொள்கிறாள். சாட்டர்லியை காதலித்து திருமணம் செய்து கொள்ளும் கோணிக்கு கல்யாண வாழ்க்கை ஆரம்பத்தில் நன்றாகவே போகிறது. அந்த காலகட்டத்தில் முதலாம் உலகப் போர் ஆரம்பிக்கிறது. அந்த போருக்கு ஒரு படை வீரனாக சாட்டர்லியும் செல்கிறான். போர் முடிந்த இரண்டு வருடங்கள் கழித்து திரும்பி வரும் சாட்டர்லிக்கு ஒரு கால் பறி போகிறது என்ற அதிர்ச்சி தகவல் கோணிக்கு தெரிய வர மிகவும் அதிர்ச்சி அடைகிறார். இருந்தாலும் சாட்டர்லியை நன்றாக கவனித்து வரும் கோணிக்கு அவன் மேல் காதல் குறையவில்லை. இருவரும் உறவு வைத்துக் கொள்ள முயலும் போது சாட்டர்லியால் அவளுடன் நெருங்கி வர முடியாததால் ஒவ்வொரு முறையும் அவளை தவிர்த்து வருகிறான். சாட்டர்லி கவனித்துக் கொள்வதும் அந்த பெரிய அரண்மனையில் தனியாக இருப்பதும் என்றே கோணியின் வாழ்க்கை கழிந்து வருகிறது. இப்படியே நாள் செல்ல செல்ல சாட்டர்லியின் மீது வெறுப்பு கொள்ள ஆரம்பிக்கிறாள் கோணி. இதை உணர்ந்து கொள்ளும் சாட்டர்லி, என்னால் உன்னை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள முடியாது, அதை நான் உணர்ந்து விட்டேன். ஆனால் இந்த அரண்மனை எஸ்டேட் எல்லாத்தையும் பார்த்துக் கொள்வதற்காக ஒரு வாரிசு வேண்டும். என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை என்றாலும் நீ ஒரு பணக்காரரிடம் சென்று உனக்கான வாரிசை உருவாக்கிக் கொள் என்று அனுமதி அளிக்கிறான் சாட்டர்லி. ஆனால் இதையெல்லாம் கண்டு கொள்ளாத கோணி எப்பொழுதும் போல தன் வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த அரண்மனையையும் எஸ்டேட்டையும் பாதுகாத்துக் கொள்வதற்கு ஆலிவர் என்ற வாலிபன் இருந்து வருகிறான். அவனை சந்திக்கும் கோணி அவன் மேல் காதலுற்று உறவு வைத்துக் கொள்கிறாள். இவர்கள் காதலும் உறவும் தீவிரமடைகிறது. வீடு, தோட்டம், எஸ்டேட் என்று பார்க்கும் இடம் எல்லாம் உறவு வைத்துக் கொள்கின்றனர் இருவரும். சில நாட்கள் கழிந்து தான் கர்ப்பமாக இருப்பதை உணர்கிறாள் கோணி. இதை கேட்டு கொஞ்சம் அதிர்ச்சியாகும் ஆலிவர், தோட்ட வேலைகளை செய்து வரும் என்னால் அரச குடும்பத்தில் இருக்கும் உன்னை எப்படி பார்த்து கொள்ள முடியும்? நீ இந்த குழந்தையை அழித்து விடு என்று கூற, என் புருஷனை வேறு ஒரு இடத்தில் வாரிசை உருவாக்கிக் கொள் என்று கூறிவிட்டான். நான் தற்பொழுது வெனிசுக்கு சென்று ஒரு பணக்காரனிடம் வாரிசை உருவாக்கிவிட்டேன் என்று பொய் கூறுகிறேன். பிறகு உன் குழந்தையை நான் பெற்றெடுத்து வளர்க்கப் போகிறேன். நாம் எல்லோரும் ஒன்றாக இருப்போம் என்று கூற அவன் அதிர்ந்து விடுகிறான். அப்பொழுது உன் வாரிசை உருவாக்கிக் கொள்வதற்கு தான் என்னிடம் பழகினாயா என்று கேட்க இருவருக்கும் வாக்குவாதம் அதிகரித்து விரிசல் உண்டாகிறது. கோணியை விடுத்து அந்த ஊரை விட்டு வேறு இடத்திற்கு வேலைக்கு செல்கிறான் ஆலிவர். வேதனையில் துன்புறும் கோணி வேறு ஊருக்கு செல்லலாம் என்று முடிவெடுக்கிறாள். மேலும் கோணி கர்ப்பமாக இருப்பதை சாட்டர்லி அறிகிறான். நீ எப்பொழுது இப்படி கர்ப்பமானாய் என்று கேட்க, நான் கேம் கீப்பர் ஆலிவரின் குழந்தைக்கு தாயாகி விட்டேன் என்று கூற, உனக்கு என்ன பைத்தியமா? ஒரு பணக்காரனிடம்தான் நான் வாரிசு வளர வேண்டும் என்று விரும்பினேன். நீ இப்படி ஒரு அடிமையிடம் போய் வாரிசை உருவாக்கி இருக்கிறாயே என்று அவளிடம் கோபம் கொள்கிறான். உடனே இந்த குழந்தையை அழித்து விடு என்றும் கூறுகிறான். நான் இந்த குழந்தையை வளர்க்கத்தான் போகிறேன், மேலும் உன்னையும் என்னால் பார்த்து கொள்ள முடியாது, உன்னிடமிருந்து விவாகரத்து பெறுகிறேன் என்று கூறி அந்த வீட்டை விட்டு வெளியேறுகிறாள் கோனி. சில காலம் தன் சகோதரியுடன் வாழ்ந்து வந்து தனியாகவே கர்ப்பமாக இருந்து வருகிறாள். தோட்டக்காரன் ஒருவனுக்காக அரச வாழ்க்கையில் இருந்தே வெளியே வந்து தனியாக வாழ்கிறாள் என்று கொஞ்சம் கொஞ்சமாக அந்த செய்தி ஊரெங்கும் பரவுகிறது. ஒரு காதலுக்காக அரச குடும்பத்தையே விலக்கி வெளியே வந்த கோணியை அனைவரும் பாராட்டும் விதமாகவே அந்த செய்திகள் வலம் வந்தன. அப்பொழுது அவளுக்கு ஒரு கடிதம் கிடைக்கப்பெறுகிறது. அந்த கடிதத்தில் ஆலிவர் ஆஸ்திரேலியாவில் இருப்பதாகவும் அங்கே வேலையில் சேர்ந்து ஒரு வீட்டையும் கட்டிவிட்டதாகவும் உனக்கு பிடித்திருந்தால் இங்கு வரலாம் என்றும் சேர்ந்து வாழ்வோம் என்றும் கூற சந்தோஷத்தில் அந்த முகவரியை தேடி ஆலிவரிடம் சென்று சேர்கிறாள் கோனி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் லேடி சாட்டர்லி என்ற நாவல் முதன்முறையாக இத்தாலியில் வெளியிடப்பட்டது. அரசு குடும்பத்தில் நடந்த உண்மையான சம்பவங்களின் தொகுப்பாக இந்த நாவல் வெளியிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரை யுனைடெட் கிங்டமில் இந்த புத்தகம் வெளியிடப்படாமலேயே இருந்தது. பல சர்ச்சைக்குரிய கருத்துக்களையும் முரண்களையும் கொண்ட இந்த நாவலை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு திரைப்படமாக எடுத்தனர். லேடி சாட்டர்லீஸ் லவ்வர் என்ற இந்த திரைப்படம் நெட்ஃபிளிக்ஸில் காண கிடைக்கிறது.